திருச்சிற்றம்பலம் தென்னாட்டுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றிம் தொல்லை இருந்துரவி சூழுந்தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆகியதே எல்லை மறுவான் எறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன் நம வாழ்க நாதன்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க கோகலி ஆண்ட தாள் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கம் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கம் பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கலல்கள் வெல்கம் பிறந்தாருக்கு சேயோன் தன் பூங்கல்கள் வெல்கம் கரங்குவிவாறு உள்மகிலும் கூண்கலல்கள் வெல்கம் சிறங்குவிவாறு ஓங்குவிக்கும் கலல் வெல்கம் ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றீம் நேயத்தே நின்ற நிமலநடி போற்றீம் மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றீம் சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றீம் ஆராத இன்பம் அருளும் மலை போற்றீம் சிவன் அவன் என் சிந்தையும் நின்றாதனால் அவன் அருளாலை அவன்தால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி என்னிதற்கு எட்டாய் எழில் ஆற்கலல்கள் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விலங்கு ஒளியாய் என் எல்லை இடாதானே நின் பெரும் சிற் புகழுமாறு ஒன்று அறியேன் தாகி கூடாய் புழுவாய் மரமாகி விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கனங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்று பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயாய் என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்சுடரேம் எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தனை அகழ்விக்கும் நல் அறிவேம் ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனேன் பால் கண்ணலோடு நெய் கலந்தார்போல சிறந்தறியார் சிந்தனையில் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் இரங்கல் ஓர் ஐந்துடையாய் இன்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடி மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கும் மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்ததையான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரேன் தேசனே தேன் ஆர் அமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதை அளவிலா பெம்மானை ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய் சோதியனே துன்னிருளை தோன்றா பெருமையனே ஆதியனை அந்தம் நடுவாகி அல்லானேன் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞனத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேர் ஒளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே அறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேன் என் சிந்தனை உள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானேன் வேற்று விடக்கு உடம்பின் ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் வீட்டி இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலங்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கில் பல்லோருக்கும் ஏத்தப்பணிந்து திருச்சிற்றம்பலம் தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி